வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்தில் கெத்தாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் அனைத்து தேர்தல்களையும் வெற்றியடைய முடியும். இரண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் எண்பத்தி எட்டு லட்சம் ஓட்டுக்களை மட்டும்தான் பெற்றுள்ளது. மீதம் உள்ள ஒரு கோடியே இருபது லட்சம் ஆதரவாளர்கள் யாருக்கு ஓட்டுக்களை செலுத்தியுள்ளார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை விட மூன்று மடங்கு குறைவான ஓட்டுக்களை தான் அதிமுகவின் வேட்பாளர் பெற்றுள்ளார். இதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் அதிகமாக இருப்பது இதன் மூலமாக தெரியப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுக நீக்கப்பட்ட நிர்வாகிகளை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று சசிகலா அவர்கள் ஏற்கனவே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். மேலும் ஜூன் இருபதாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல்களை அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மீண்டும் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கெத்தாக வருவார் என்றும் நிச்சயமாக அதில் மாற்று கருத்து கிடையாது என்றும் அவரது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தெரிவித்துள்ள வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. எங்களது பலம் என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ராமநாதபுரத்தில் நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டோம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கெத்தாக அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் இடைத்தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்தின் பிரச்சாரம் நிச்சயமாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த பத்து தேர்தல்களும் தோல்வியடைந்த நிலையில் வருகின்ற இடைத்தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை வகிப்பாரா அல்லது வேறு யாரும் தலைமை வகிப்பாரா என்ற கேள்விக்கு செங்கோட்டையன் அவர்கள் பதவியேற்பார் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இந்த முழு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பொறுப்புகளையும் செங்கோட்டையன் அவர்கள்தான் பார்த்துக்கொள்வார் என்ற தகவல்கள் ஏற்கனவே கசிந்துள்ளன. தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அதிமுகவில் ஆதரவுகள் பெரும்பான்மையோடு இணைந்துவிட்டால் நிச்சயமாக திமுகவின் வேட்பாளர் தோற்கடிக்கப்படுவார் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒற்றுமை என்ற ஆயுதத்தால் மட்டும்தான் எதிரியை வீழ்த்த முடியும் என்ற தகவல்களும் செய்திகளும் இதன் மூலமாக தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. அதிமுகவின் அலுவலகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜூன் பதினெட்டாம் தேதி அன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்திற்கு பெரும் படையுடன் செல்வார் என்ற தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.